Telugu Bigg Boss ஜோடி நிகழ்ச்சியில் தெறிக்கவிட்ட தளபதி கச்சேரி நடனம். தெலுங்கில் பிக் பாஸ் ஜோடி season two நிகழ்ச்சியானது ஸ்டார்மா சேனலில் ஒளிபரப்பாகி வருகிறது. கடந்த டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி பிரம்மாண்டமாக தொடங்கி தற்போது வரை விறுவிறுப்பாக ஒளிபரப்பாகி வருகிறது. இந்த நடன ரியாலிட்டி ஷோவை ஆங்கர் பிரதீப் தொகுத்து வழங்குகிறார். நடிகைகளான சதா மற்றும் ஸ்ரீதேவி விஜயகுமாருடன் சேகர் மாஸ்டரும் இந்நிகழ்ச்சிக்கு நடுவர்களாக இருக்கின்றனர். முன்னாள் பிக் பாஸ் போட்டியாளர்கள் ஜோடிகளாக இதில் நடனமாடுகின்றனர். இந்நிகழ்ச்சியின் அண்மையில் நடந்த சுற்றில் நடுவரான சேகர் மாஸ்டர் போட்டியாளர்களுடன் இணைந்து சிறப்பு நடனமாக தலைவர் விஜயின் தளபதி கச்சேரி பாடலுக்கு நடனமாடி அசத்தி இருந்தார். அவர்கள் மூவருமே அழகான ஸ்டைலுடன் அற்புதமாக நடனமாடி தெறிக்க விட்டனர். நடுவர்களான சதா மற்றும் ஸ்ரீதேவியுடன் மற்ற போட்டியாளர்களும் கைகளை தட்டி ஆச்சரியத்துடன் பார்த்து ரசித்தனர். ஒரு தமிழ் பாடலான தளபதி கச்சேரி பாடலை தெலுங்கு நடன நிகழ்ச்சியில் நடனமாடி வைப் செய்தது பலரையும் ஆச்சரியப்படுத்தியுள்ளது. இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.